உங்கள் காதில் யாராவது பூ சுத்த முடியுமா? நீங்கள் யாரு? மகாபாரத்திலே மங்காத்தா ஆடினவராச்சே.
ம், அடுத்தது எனக்கே அல்வா கொடுப்பியா? இதை பார், செய்யற வேலையை விட்டுட்டு சோஷியல் மீடியாவில் மூழ்கிட்டு அதை நான் பார்த்த உடனே அப்படியே சமாளிக்கிற பத்தியா? ஒன்று இந்த வேலையை பாரு, இல்லை அந்த வேலையை பாரு. இந்த வேலையை ஃபுல்லாக பார்க்கணும்னு செல்ஃபோனையே பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், இந்த வேலையை விட்டுரு, நான் வேற ஆளை போட்டுக்கிறேன்.
ஐயோ அண்ணா, என்னண்ணா இப்படிலாம் சொல்கிறீங்க?
அப்படி செய்யலைனாலும் பரவாயில்ல, தப்பி தவறி தப்பாக மட்டும் பண்ணிடாத. என்னால் ஒரே வேலையை திரும்ப திரும்ப செய்ய முடியாது.
ம்
டேய் தம்பி, அதில் என்னதான்டா அப்படி இருக்கு?
ம் அது ஒன்றும் இல்லைண்ணா, ஓல்டேஜ் பர்சன்ஸ்க்காக சுயம்வரம் நடக்குது, அதைத்தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
வயசானவங்களுக்கு சுயம்வரமா?
ஆமாண்ணா, இது தெரியாதா உங்களுக்கு? இதுக்குன்னு ஒரு மேட்ரிமோனியல் இருக்கு.
ஆ,
ம்,
வயசான காலத்தில் ஒண்டிக்கட்டையா பார்த்துக்க ஆளே இல்லாமல் இருக்கிற ஆண் பெண் யாராக இருந்தாலும் இதில் மெம்பர் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள பார்த்துக்கிறதுக்கு ஒரு துணையை இவங்க தேடி கொடுப்பாங்க.
களி முத்திடுச்சுடா, களி முத்திடுச்சோ. வேற என்னத்த சொல்றது? வேணாம், ஒன்று பண்ண, நீ மெம்பர் ஆயிட.
சொல்லுங்கண்ணா.
ஒருவேளை உன் ஒய்ஃபுக்கு அப்புறம் நீ சந்தோஷமா இருக்கலாம்.
அண்ணா, நான் உங்களை மெம்பர் ஆக்கலான்னு பார்த்துட்டு இருக்கேன், நீங்கள் என்ன மெம்பர் ஆக்கிறேன்றீங்க?
ஹை, இந்த ஐடியா நல்லா இருக்கே, பேசாம ட்ரை பண்ணலாமா?
ஆ ஆ
ஆமா, இது ஒண்ணுதான் குறைச்சல்.
படிக்காம என்ன பேசிட்டு இருக்கோன்னு கேட்டுட்டு இருக்கியா நீ?
ம்.
டேய், நினப்பு தாண்டா பொழப்ப கெடுக்குமாங்க. உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலையெல்லாம்?
அது இல்லைண்ணா, எவ்வளோ நாளைக்கு தான் நீங்கள் சிங்கிளாக ஜாலியாக இருப்பீங்க?
நான் சிங்கிளாக இருக்கிறது உனக்கு ஜாலியாக தெரியுதா?
ஆமாம், உலகத்தில் சிங்கிளாக இருக்கிறவங்க தான் ஜாலியாக இருக்காங்க.
அப்போ நான் ஜாலியாகவே இருந்துட்டு போகிறேன், அதில் உனக்கு என்ன கஷ்டம்? என்னம்மா சொல்கிற?
நான் மட்டும் என் ஒய்ஃப்கிட்ட மாட்டி டெய்லி கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்ல.
நீ கஷ்டப்பட்டா நானும் கஷ்டப்படணுமா? நல்ல கதையாகுதே.
அப்பா, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஆ?
எனக்கு என்னமோ அங்கிள் சொல்றத ட்ரை பண்ணி பார்த்தா தப்பு இல்லைன்னு தோணுது.